Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்றைக்கி பரங்கிக்காய், அதாவது பூசணிக்காய் சொல்லுவாங்க, பரங்கிக்கான்னு சொல்லுவாங்க. இந்த எல்லோ பம்கின் இதை வச்சு அல்வா தான் ரெடி பண்ண போகிறோம். அந்த பச்சையாக இருக்க தோல் எல்லாத்தையும் வந்து சீவி எடுத்துட்டு அந்த கிரேடரில், கேரட் துருவில் கிரேடரில் வந்து நல்லா துருகி எடுத்துக்கணும். கடாயில் 2 ஸ்பூன் நெய் விட்டு நெய் கொஞ்சம் சூடானதும் அந்த திருகி வச்சுருந்த பரங்கிக்காய் எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிடலாம். நான் சிம்லேயே வச்சுக்கணும், மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வந்து ஈவனாக பரவி விட்டு கொஞ்சம் அந்த நெய்யில் வேகிற வரைக்கும் நல்லா ஈவனாக பரவி விட்டு கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் நல்லா குழஞ்சி வெந்து இந்த டெக்ஸ்சருக்கு மாறினதும், இந்த டெக்ஸ்சர் வந்ததும் நம்ம வந்து தேவையான அளவு வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இதில் நமக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து சுகரோ இல்லை நாட்டு சர்க்கரையோ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். 1/4 லிட்டர் பால் எடுத்து நான் சுண்டை காய்ச்சி ஆடை வர்ற அளவுக்கு நல்லா சுண்டை காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றாம தான் காய்ச்சிருக்கேன். அந்த பாலையும் வந்து இப்போது ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுறணும். கொஞ்சம் நேரம் அந்த பாலில் கொதித்து வேகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். சிம்லேயே தான் இருக்கணும். இப்போது 2 ஸ்பூன் நெய் விட்டு நெய் சூடானதும் அதில் வந்து முந்திரி பருப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு திராட்சையும் ஆட் பண்ணிக்கிறதுனா ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட திராட்சை இல்லை, அதனால நான் ஆட் பண்ணிக்கல. அந்த தாளித்ததோட அந்த நெய்யோடு சேர்த்து அந்த அல்வாயில் வந்து ஊற்றி கிளறி விடணும். நல்லா நல்லா அந்த அல்வா டெக்ஸ்சர் கொல கொலன்னு அந்த இதில் வெந்து வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி வர்ற வரைக்கும் சிம்லேயே வச்சு நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். மில்க் மெய்டு இருந்து சேர்த்தாலும் நல்லாயிருக்கும், பால் பவுடர் இருந்தும் சேர்த்துக்கலாம். பால் ஆட் பண்ணுறதுக்கு பதிலாக பால் பவுடரோ இல்லை மில்க் மெய்டோ அந்த மாதிரி கூட, கண்டென்ஸ் மில்க்கு அந்த மாதிரிக்கெல்லாம் கூட ஆட் பண்ணிக்கலாம். அதெல்லாம் இல்லைன்னா நம்ம பாலையே சுட வச்சு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி அல்வா டெக்ஸ்சர் வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் சூடு ஆறுனதும் இந்த பவுலில் மாற்றிட்டு அதில் லைட்டாக நான் டெக்கரேட் பண்ணியிருக்கேன். கருப்பு திராட்சை இருந்துச்சு, ஸோ அதை வச்சு நான் டெக்கரேட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.